ramanathapuram மாவட்டம் சாயல்குடியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் 128வது ஜெயந்தி விழா நடைபெற்றது. ramanathapuram மாவட்டம் சாயல்குடி பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பசும்பொன் பூ முத்துராமலிங்க தேவர் சிலை வளாகத்தில் சுதந்திர போராட்ட தலைவர் மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் 128வது ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. சாயல்குடி ஜமீன்தார் சிவஞான பாண்டியன் அவர்கள் தலைமை வகித்தார். appanadu மறவர் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் ராம்குமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் மாவீரன் வேலுச்சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தேசிய செயலாளரும் தமிழ் மாநில பொருளாளருமான ஸ்ரீவைகுண்டம் தோழர் சுரேஷ் தேவர் கலந்து கொண்டார். நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று தேவர் சிலைக்கும் நேதாஜி உருவப்படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நேதாஜியின் தியாக வரலாறுகளை அனைவரும் பேசினார்கள். சாயல்குடி முக்குலத்தோர் சங்க தலைவர் வில்வத்துறை முனியசாமி பாண்டியன், appanadu மறவர் சங்கத்தின் நிர்வாகிகள் குணசேகரன் சொக்கலிங்கம், ஆலடிப்பட்டி ஊராட்சி தலைவர் கோபிநாதன் கார்த்திக், ஃபார்வர்ட் பிளாக் நிர்வாகிகள் தினேஷ், பாரதி, வெள்ளை பாண்டியன், முருகன், கணேஷ், பிரபாகர், காளிதாஸ், கனியிருள், முருகன் மற்றும் பல்வேறு கிராமங்களில் இருந்து பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பாளர் நேதாஜி அறக்கட்டளை மாயகிருஷ்ணன், தேவர் மீடியா மகேஸ்வரன் ஆகியோர் செய்திருந்தார்கள்.